சார் சார் என்ன சார் இது? என்ன பண்றீங்க நீங்க?
தம்பி தம்பி, தயவு செய்து என் பொண்ணை காப்பாத்துங்க தம்பி.
ராஜேஸ்வரிக்கு என்ன ஆச்சு? பதறாம சொல்லுங்க.
நீங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னு சொன்ன உடனே இனிமே வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா தம்பி.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, அவளை காப்பாத்துங்க தம்பி. அவளுக்கு உயிர் பிச்சை கொடுங்க தம்பி. என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நானும் உயிரோட இருக்க மாட்டேன் தம்பி.
சார்? இப்ப அவ எங்க? ராஜேஸ்வரி எங்க?
காலேஜுக்கு போறேன்னு சொன்னா தம்பி. மொத மொத உங்களை அங்கதான் பார்த்தாலுமே. அவளுக்கு உயிர் பிச்சை கொடுங்க தம்பி.
என்ன சார்? வாங்க. நில்லு ராஜேஸ்வரி, வேண்டாம், நில்லு.
என்ன தடுக்காதீங்க, நான் சாகணும்.
சொன்ன கேளு.
இல்ல, நான் வாழ விரும்பல.
எனக்காக ஏற்கனவே ஒருத்தி செத்தது போதும். நீ அதே தப்பு பண்ணி என்ன கொன்னுடாத, கொன்னுடாத, கொன்னுடாத. ராஜேஸ்வரி, நான் உன்னை வேண்டான்னு சொன்னதுக்கு காரணமே இதே மாதிரி இதே மாதிரி என் மீனாட்சியோட மரணம் தான். நானும் மீனாட்சியும் உயிருக்கு உயிரா பழகிட்டு இருந்தோம். அத விதின்னு சொல்றதா சதின்னு சொல்றதான்னு தெரியல. ஆனா எனக்கு வாழ்க்கையில சேர முடியல. அந்த துக்கம் தாங்காம அந்த துக்கம் தாங்காம என் மீனாட்சி தற்கொலை பண்ணிக்கிட்டா. என் மீனாட்சி தற்கொலை பண்ணிக்கிட்டா. சொன்ன கேளு, வேண்டாம் ராஜேஸ்வரி, வேணாம். அவளை என்னால மறக்க முடியல, மறக்கவும் முடியாது. அவ வாழ்ந்த மனசுல வேற ஒரு பொண்ணுக்கு இடம் இல்லப்பா.
அதனாலதான் அதனாலதான் ராஜேஸ்வரி நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு. புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது இந்த நேர்மைதான். உங்களை மாதிரி உண்மையான மனுஷனை பாக்குற ஒவ்வொரு பொண்ணுக்கும் உங்க கூட வாழணும்னு ஆசை வரும். நீங்க இல்லைன்னா உயிரை விட தான் தோணும்.
போதும்மா, போதும். இனி எனக்காக யாரும் உயிரை விட வேண்டாம், போதும். ஏற்கனவே ஒரு பொண்ணை கொன்னுட்டேங்கிற வேதனை என்ன போட்டு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கு.
நீங்க சொன்னதையே தான் நானும் சொல்றேன். போதும், நீங்க பட்ட வேதனை எல்லாம் போதும். உங்களை மாதிரி ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணி வாழுற சந்தோஷம் அந்த மீனாட்சிக்கு கிடைக்கல. அந்த வாழ்க்கைய நீங்க ஏன் எனக்கு தரக்கூடாது? நீங்க அந்த வாழ்க்கைய எனக்கு வரமா தர வேண்டாம், ஒரு சாபமா கொடுங்க. எனக்கு அது போதும். நான் உங்க மீனாட்சிய முழுசா மறக்க சொல்லல. நம்ம வாழ போற வாழ்க்கையில நம்ம வீட்டுல ஒரு குல தெய்வமா அவங்க இருக்கட்டும், அவங்க இருப்பாங்க. ஏன்னா உங்க மனசுல இவ்வளவு காலமா வாழறவங்க என்ன பொறுத்த வரைக்கும் கடவுள் தான்.
ஐயோ ராஜேஸ்வரி, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
எனக்கு புரியுதுங்க, வாழ்க்கையை புரிஞ்சுக்க வேண்டியது நீங்க தான். அவங்களே நினைச்சு நீங்க இப்படி கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது என்ன நியாயம்? உங்களை மாதிரி ஒருத்தர் வாரிசு இல்லாம போறது பாவம். நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் உங்க மனசு சமாதானம் ஆகலன்னா நான் சாகிறது தவிர எனக்கு வேற வழி இல்ல. ஒண்ணு, மீனாட்சி தெய்வ சாட்சிய வச்சு என்ன கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்க. இல்லைன்னா மீனாட்சி மாதிரி என்னையும் நினைச்சுக்கிட்டு நடப்பணமா வாழ்க்கை நடத்துங்க.
ஏ நான் இனியும் உன்னை தண்டிக்க விரும்பல. நான் உன்னை மனப்பூர்வமா என் மனைவியா ஏத்துக்கிறேன்.
ஆனா ஒரு கண்டிஷன். எப்போ ராஜேஸ்வரி கழுத்துல நான் தாலி கட்டுறேனோ அந்த நிமிஷத்துல இருந்து அவ என் மனைவி. அவ என் கூட என் வீட்டுல தான் வாழணும். அதான் எனக்கு பெருமை. இது உழைச்சு முன்னேறின உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களோட பணம், நகை இதெல்லாம் எதுவும் எனக்கு தேவையில்லை. இதுக்கு நீங்க சம்மதிச்சீங்கன்னா நான் ராஜேஸ்வரி கழுத்துல தாலி கட்டுறேன்.